அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நம் மீது பொழியக்கூடிய ஒரு சிறந்த செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மள பலரும் அறியப்படாத ஒரு செலவாத். ஆனால் நம்ம இதை ஒரு முறை ஓதிட்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் நமக்கு அது கபூலாகும். இன்னும் பரக்கத்தான ரஹ்மத்தான வானவர்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு வாழ்த்து தெரிவிப்பான். அப்படிப்பட்ட செலவாத்து என்ன அப்படின்னா அதுதான் ஸலவாத்துர்ரஹ்மா. இன்ஷா அல்லாஹ் பணம் தேவையுடையவங்க, கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, இன்னும் உங்களுடைய தேவைகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இன்னும் நாமும் நம்முடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக பரக்கத்தாக செல்வாக்கோட வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிடுங்க. ஓதிய நிமிடத்திலிருந்து அல்லாஹ் உங்கள் மீது ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பொழிவான். இந்த செலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்கிறாங்க. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இதை ஓதி முடித்து நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்கவே மாட்டானா. இன்னும் செல்வம் வரக்கூடிய வழிகளில் ஏதாவது ஒரு காரணத்தினால தடுத்து வைக்கப்பட்டிருந்தால் அவை அனைத்தையுமே அல்லாஹ் திறந்து வைக்கிறான். செல்வத்தின் வாசல்கள் நமக்கு வானங்களிலும் பூமியிலும் திறக்கப்படுதான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தேவையானது இரண்டு விஷயம். ஒன்று, செல்வம் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கணும், பரக்கத்தாக இருக்கணும். இரண்டாவது, நம்ம கேட்குற எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கணும். இந்த இரண்டையுமே இந்த ஒரு செலவாத்து நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இந்த செலவாத்தை நம்ம எல்லா நாட்களிலுமே ஓதலாம். இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் அதிகமான தேவையுடையவங்க, பண தேவையுடையவங்க எல்லோருமே நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சு நீங்கள் அன்றாடம் ஓதிட்டு வாங்க. ஏன்னா இதை நம்ம ஓத தொடங்கினாலே பரக்கத்தான ரஹ்மத்தான வானவர்கள் நம்மீது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. நாமும் நம்முடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக செல்வாக்கோடு வாழலாம். இப்போது அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம ஜஅல் ஸலவாத்திக வ ரஹ்மத்தக வ பரக்காத்திக அலா சய்யிதில் முர்சலீன வ இமாமில் முத்தகீன வ ஹாத்தமன் நபியீன சய்யிதினா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக இமாமில் ஹைரி வ காயிதில் ஹைரி வ ரசூலிர் ரஹ்மா அல்லாஹும் மபஅசுஹு மகாமம் மஹ்மூதா யக்பிதுஹு பிஹில் அவ்வலூன வல் ஆகிரூன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நபிமார்களின் தலைவருமான, ஈமான்தாரிகளின் இமாமான, நபிமார்களில் முத்திரையான எங்கள் தலைவர் முஹம்மத் உனது அடியாருமான உன்னுடைய ரசூலுமான நற்குணத்தின் இமாமான நற்குணத்தின் தலைவருமான இன்னும் இரக்க குணத்தின் ரசூலுமான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உன்னுடைய பரக்கத்தை கொண்டு உன்னுடைய ரஹ்மத்தை கருணையை பொழிவாயாக. அல்லாஹ்வே, அனைவரும் போற்றத்தக்க வகையில் அனைவரும் வியக்கத்தக்க ஒரு இடத்தில் அவரை இறுதியாகவும் முதன்மையாகவும் அவருடைய தகுதிக்கு தக்கவாறு உயர்த்தி வைப்பாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த சலவாத்து பாருங்கள். இந்த சலவாத்தை நம்ம ஒரு முறை நம்ம ஓதணும் அப்படின்னா ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி ரஹ்மத்துடைய வானவர்கள் நம்மீது ரஹ்மத்தை பொழிவாங்க. ஏன்னா இந்த சலவாத்தே ரஹ்மத்தை, அல்லாஹினுடைய கருணையை நமக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சலவாத். எனவே இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த சலவாத்தை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுடைய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் பொறுப்பேற்று உங்களுக்கு கபூலாக்கி தருவான். நீங்கள் எந்த நல்ல செய்திக்காக காத்துட்ருக்கீங்களோ அந்த செய்தி உங்களை தேடி வரும். இன்னும் ஒரு சிறந்த அமல் சொல்லணும் அப்படின்னா இந்த சலவாத்தை ஓதிட்டு ஒரு சிறந்த ஒரு துவா இருக்குது. நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு துவா தான் இது. எப்படி அவங்க கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு சஹாபி அவங்க பள்ளியில் தொழுதுட்ருக்காங்க. இன்னொரு சஹாபி அவங்க அதை ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்காங்க. அந்த சஹாபி அவங்க ஒரு முக்கியமான ஒரு துவாவை ஓதிட்டே இருக்கார். சஜிதாவில் ஓதி அழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டுகிட்டே இருக்கார். இந்த பார்த்துட்டு இருந்த சஹாபி அவங்க நபி அவங்க கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இவர் என்ன செஞ்சிட்ருக்காரு, என்ன ஓதிட்டுருக்காரு, என்ன வார்த்தைகளை அவர் ஓதிட்டுருக்காரு, எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நபி அவங்க சொல்கிறாங்க, அவர் எதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் தருவானோ அந்த வார்த்தைகளை தான் சொல்லி கேட்டுட்ருக்காரு, கண்டிப்பாக அவர் என்ன கேட்டாலும் அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க, இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்களுக்கு பலனளிக்கும். அதுதான் லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னானு யா மன்னானு யா பதிஉ சமாவாத்தி வல்லார்லி யாதல் ஜலாலி வல்லிக்ராம். இதனுடைய பொருள், வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, அடியார்களுக்கு கருணை காட்டக்கூடியவனே, இன்னும் கொடுப்பதில் மகத்தானவனே, வானங்களையும் பூமியையும் விதானமாக படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்தவனே. இந்த ஒரு துவாவில் அல்லாஹினுடைய சிறந்த 4 திருநாமங்கள் இருக்குது.
இந்த வார்த்தைகளை கொண்டு யார் துஆ கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா இது நபி அவங்க நமக்கு வாக்குறுதி கொடுத்தது. இன்னும் நம்மள பலரும் இதை ஓதி பலனடைஞ்சிருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவையும் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த சிறந்த சலவாத்தை ஒரு முறை, இந்த துஆவை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு சஜிதாவில் போயிட்டு அழுது நீங்கள் கேளுங்க. இந்த நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். இந்த சலவாத்தும் ரொம்ப ஸ்பெஷல் தான். இந்த துஆவும் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் ஓதுறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல் தான். ஏன்னா இந்த ஹதீஸ்லேயே சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, சிறந்த சலவாத்தை நீங்கள் ஓதிட்டு இந்த துஆவை நீங்கள் ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு அற்புதங்களையும் நீங்கள் இன்றைக்கு பயன்படுத்துங்க. உங்களோட அத்தனை முறையீடுகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த இரண்டையும் நீங்கள் செஞ்சிடுங்க. ஒரு மணி நேரம் கூட உங்களுக்கு தேவைப்படாது. ஓதிய இடத்தை விட்டு, அந்த முசல்லாவை விட்டு நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அல்லாஹ் அனைவருக்குமே பதில் தருவான். இந்த ரெண்டில் எதை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டையுமே செஞ்சுட்டு நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உங்களுக்கு அல்லாஹினுடைய ரஹ்மத் ஒளியை தொடங்கிடும். உங்களுடைய விதியை மாற்றி கேட்டால் கூட அல்லாஹ் தருவான். ஏன்னா இந்த இரண்டுமே அல்லாஹுடைய இரக்கத்தை நம்மீது பொழிய வைக்கக்கூடிய அற்புதமான அமல். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு அமல்களையும் என்றைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்நாளில் என்றைக்குமே நீங்கள் விட மாட்டீங்க. இன்னும் அதிகமாக கடன் இருக்கிறவங்க, பண தேவையுடையவங்க, நிறைய துவாக்கள் இருக்கக்கூடியவங்க இந்த இரண்டையுமே நீங்கள் அன்றாடம் ஒவ்வொரு முறை நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட குடும்பமும் சரி, உங்களோட பல சந்ததிகளும் சரி, நீங்கள் செல்வாக்கோட நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழலாம். ஏன்னா நீங்கள் கேட்குற எல்லா துவாயும் அல்லாஹ் கபூலாக்கிடுவான். உங்களை செல்வாக்கோட வச்சுருப்பான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? இன்னும் நம்ம ஒரு அமல் செஞ்சு அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கிறத விடவும் அதோட நம்மோட சேர்த்து நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நம்முடைய பிள்ளைங்களுக்கும் இன்னும் நம்முடைய சந்ததிகள் அனைவருக்கும் கிடைக்குது அப்படின்னா அதை விட சிறப்பும் நமக்கு வேறு எதுவுமே இருக்க முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிள்ளைகளுக்காக நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்தை விடவும் இந்த அற்புதமான அமலை நீங்கள் சேர்த்து வைங்க. இதுதான் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், இன்னும் பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் நீங்கள் சேர்த்து வைக்கிற சொத்துலேயே மிகச்சிறப்பு அப்படின்னு நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழணும், செல்வாக்கோடு வாழணும், நிம்மதியாக வாழணும், நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு வாழணும் அப்படின்னா இந்த இரண்டு அமல்களை நீங்கள் வழக்கமாக செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த சிறப்பு மிகுந்த இரண்டு விதமான அல்லாஹ்வினுடைய கருணையை பெறக்கூடிய இந்த அமலை நாம் அனைவருமே அன்றாடம் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.